இலங்கை நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ள 225 உறுப்பினர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் அங்கு கடமையில் ஈடுபடும் அதிகாரிகள் உள்ளிட்ட பணியாளர்களுக்காக கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் உணவு மற்றும் பானங்கள் வாங்குவதற்காக 23,02,67,800 ரூபாய் 95 சதம் செலவிடப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு தொடர்பான தணிக்கை அறிக்கையின்படி நாடாளுமன்றம் தொடர்பான அறிக்கையில் இவ்விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பணியாளர்களுக்கான குடிநீர் போத்தல்கள், சோஸ் என்பவற்றை வாங்குவதற்கு 25,73,025 ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. கொள்முதல் வழிகாட்டுதல்களின்படி நாடாளுமன்ற சிற்றுண்டிச்சாலை மூலம் 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் பொருட்கள் வாங்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாடாளுமன்றத்தின் உணவு கட்டுப்பாட்டு திணைக்களத்தினால் 2023ஆம் ஆண்டில் நாடாளுமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட 91 வீதமான நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு அழைத்து வரும் விருந்தினர்கள் மற்றும் 37,192 ஊழியர்களுக்கு நாடாளுமன்ற உணவகத்தினால் வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கணக்காய்வு அறிக்கை தெரிவிக்கின்றது.